நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையில் இருந்து முன் கார் சாகுபடிக்கு மே முதலாம் தேதி முதல் தண்ணீர் திறந்து விட கோரி நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் ஆவுடையப்பன் தமிழக முதல்வருக்கு மனு அனுப்பியுள்ள நிலையில் நெல்லை மாவட்ட ஆட்சியரையும் நேரில் சந்தித்து மனு அளித்தார். இந்த நிகழ்வில் அம்பாசமுத்திரம் ஒன்றிய பெருந்தலைவர் பரணி சேகர், சேரன்மகாதேவி ஒன்றிய பெருந்தலைவர் சீவலமுத்துகுமார், திமுக மாநில நிர்வாகி ஆவின் ஆறுமுகம், கணேஷ் குமார் ஆதித்தன், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் பாபநாசம் மற்றும் விவசாய சங்க நிர்வாகிகள் ஆறுமுகம், பூதப்பாண்டி பாலமுருகன், வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் செல்வசூடாமணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அணையிலிருந்து பெருங்கால் பாசனத்துக்காக மே ஒன்றாம் தேதி, அதாவது அட்வான்ஸ் காருக்கு தண்ணி திறக்கணுங்கிறதுக்கு கோரிக்கை வைப்பதற்காக விவசாயிகளோடு வந்திருக்கோம். அதாவது அட்வான்ஸ் காருக்கு தண்ணி கொடுத்து கொடுக்கறது வந்து ரொம்ப நாளாக கொடுத்துக்கிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக அது பிரேக் ஆகிருந்தது. அதாவது இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டவுனில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மே ஒன்றாம் தேதி இனி த ஒவ்வொரு ஆண்டும் திறக்கப்படும், அணையிலிருந்து மணி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மே ஒன்றாம் தேதி அந்த பெருங்கால் பாசனத்தில் அட்வான்ஸுக்காருக்கு தண்ணி திறந்து இன்று விவசாயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி தண்ணி திறந்து விவசாயம் வந்து அயன் சிங்கம்பட்டி, ஜமீன் சிங்கம்பட்டி, வைராயகுளம், தெற்கு பாப்பங்குளம், மூலச்சி, பொட்டல், தெற்கு கள்ளக்குறிச்சி ஆகிய கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களுக்கு அது பாசனத்துக்கு பயன்படுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் நிலத்துக்கு விவசாயத்துக்கு அது தண்ணீர் திறக்கப்படுகிறது. இப்போது அந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று அம்பாசமுத்திரம் ஒன்றிய பெருந்தலைவர், அதே மாதிரி சேர்மாதேவி ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் அங்கே உள்ள விவசாய பெருங்குடி மக்கள்லாம் வந்து கோரிக்கை வச்ச பேரில் மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து பார்த்து வர்ற மே மாதம் ஒன்றாந்தேதி முன் கார் சா பாசனத்திற்கு தண்ணி திறக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சாங்க.